ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி உங்களை பார்த்துதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் எதை நீங்கள் மலை போன்று நினைக்கிறீர்களோ, எந்த பிரச்சனை எனக்கு தடையாக இருக்கிறது என்று நினைக்கிறீர்களோ, அது உங்களை விட்டு அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இராது. எனவே இந்த வார்த்தையில நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தையை நீங்கள் நம்ப வேண்டும். என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறார். நான் முயற்சி செய்கிற காரியங்களிலே அவர் எனக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். எதெல்லாம் எனக்கு தடையாய் இருக்கிறதோ அந்த தடைகள் யாவற்றையும் நீக்குவதற்கு வல்லவராக இருக்கிறார். நான் செய்ய போகிற அந்த காரியத்திலே நான் வெற்றி அடைவேன் என்று முழுமையாக நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, அந்த விசுவாசத்தின் நிறைவு உங்களுக்குள்ளாக வரும் பொழுது உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இருக்காது. எனவே வெறும் முயற்சி மாத்திரம் அல்ல, அந்த முயற்சியோடு கூட தேவன் மேல் வைக்கிற அந்த விசுவாசமும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த வார்த்தையின் மேல் உள்ள விசுவாசமும் உங்களுக்குள்ளாக அதிகமாகும் பொழுது நீங்கள் எதையெல்லாம் பிரயாசத்தோடு கூட செய்கிறீர்களோ, எதையெல்லாம் நீங்கள் முயற்சித்து பார்க்கிறீர்களோ அவைகளிலே நீங்கள் வெற்றியை பார்ப்பீர்கள். இந்த நாளிலும் சோர்ந்து போய் எத்தனையோ காரியங்களை நான் முயற்சி செய்து பார்த்தும் என்னால் அது கூடாமல் போயிருக்கிறதே என்று ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போன ஒரு நிலையிலே இருக்கலாம். என்னுடைய பிரச்சனைகள் மலை போல் எனக்கு முன்பதாக இருக்கிறதே, இந்த பிரச்சனைகளை நான் எப்படி மேற்கொள்வேன் என்பது போன்ற ஒரு பிரமிப்போடு கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் பிரச்சனையை உங்களால் மேற்கொள்ள முடியும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போகும். நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் உங்களை தேடி வரும். அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கி போகும். தேவ சமாதானமும் தேவ கிருபையும் தெய்வீக நன்மையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிரப்பும். எனவே இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.